அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதினோராம் நாள் ஆடி ஞாயிற்றுக்கிழமையில வாஸ்து நாள். நீங்க சொந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, நமக்கு வாஸ்து பகவானுடைய அருள் இருந்தால் தான் அந்த வீட்டில் நிம்மதி இருக்கும். நான் எவ்வளவோ சம்பாதிக்க சம்பாதிக்கிறேங்க, எங்கள் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் இந்த வாஸ்து குறைபாடாக கூட இருக்கலாம். நம்ம எதையோ சரி பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த வாஸ்து குறைபாடால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பாடு அடிக்கடி வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோதான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் ஒன்று ருசி இல்லாமல் போயிடும், இல்லை அப்படின்னா யாராவது சாப்பிடாம சாப்பாடு வேஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் கூட பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்துவோட குறைபாடு தான். அடுத்தது இன்னொன்று, கணவன் மனைவி பிரச்சனை. வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாலே ராகு கால வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால மாற நேரமான மாலை நான்கு மணிலேருந்து ஆறு முப்பதுக்குள்ள இந்த ஒரு எளிமையான தீப பரிகாரத்தை செய்யுங்க. முடிந்த அளவு இந்த தீபத்தை நிலைவாசலை ஏற்றி வைங்க. முடியாத பட்சத்தில் பூஜை அறையில வைக்கலாம், தவறு கிடையாது. இந்த தீபத்தை ஏற்றும் முறை பற்றி தான் நாம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு தட்டில் தண்ணீர் எடுத்துக்கணும். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தண்ணீர் ஊற்றிட்டு அந்த தண்ணீரில் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு அது மேலே ஒரு வெத்தலையை வைக்கணும். வெத்தலையை வச்சுட்டு அந்த வெத்தலைக்கு மேலே நாணயம், ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி இந்த தீபத்தை நீங்கள் நிலைவாசல் கிட்ட வச்சிருங்க. அவ்வளவே தான். நாற்பத்தெட்டு நிமிடங்கள், குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் இந்த தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த விளக்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் தண்ணீர் வெத்தலை இதெல்லாம் இருக்கா அந்த தட்டில், அதில் சிறிதளவு வந்து சுண்ணாம்பு சேர்க்கணும். சுண்ணாம்பு அல்லது குங்குமம் சேர்த்து உங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் சுற்றி காட்டிட்டு வாங்க. நம்ம ஆழம் கரைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ அது வந்து ரெட் கலரில் ஆழம் கரைச்ச நீர் மாதிரி ஆயிரும். வீடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் சுற்றி காட்டிட்டு அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் முச்சந்தியில் அல்லது வீட்டு வாசலுக்கு ஏற்றாப்புல ஆழங்கரைச்சி ஊற்றுவோம்ல, அதை மாதிரி ஊற்றிட்டு வந்துருங்க. இதனால கண்திஷ்டி தோஷங்களும் நிச்சயமாக நீங்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் இது. ஆனால் கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாஸ்து நாளில் வாஸ்து பகவானின் அருளை பெறுவதற்கு இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் வாஸ்து பகவானே போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.